ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் பார்த்தசாரதி அவர்களோட துளசி மாடம் கதையின் இரண்டாம் பாகத்தை இப்போ படிப்போம். இரண்டு மூன்று நிமிஷம் மௌனத்துக்கு பின் மறுபடியும் சர்மா வசந்தியை கேட்டார். உங்கள் அண்ணா சுரேஷ் பாரிஸ்லேயே இருக்கானே, அவனுக்கு உங்கள் அப்பாவை விட்டு தகவல் எழுத சொன்னால் ஏதாவது பிரயோஜனப்படுமோ? எங்கள் அப்பா எதை எழுதி அண்ணா என்ன செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீள் மாமா? ரவியும் அந்த பொண்ணும் இங்கே புறப்படுறதுக்கு முந்தி சுரேஷ் அங்கேயே அவளை பார்த்து பேசி ஏதாவது பண்ணலாமோன்னு தோணித்து, அதான் சாத்தியமா இல்லையான்னு நீ தான் சொல்லணும். நீங்கள் கேட்குற விஷயத்தை பற்றி என்ன பதில் சொல்கிறதுனே எனக்கு தெரியலையே மாமா. நம்ம தேசத்துக்கும் ஐரோப்பா அமெரிக்கா போல இருக்கிற மேநாடுகளுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகளை அணுகிறதுலையே ரொம்ப வித்தியாசம் உண்டு. இங்கேருந்து போய் அங்கே வசிக்கிறவாளோ கூட நாளாக நாளாக அந்த தேசங்களின் தாராள மனப்பான்மை, பசி பெர்மிசிவ்னஸ் எல்லாம் வந்துடுறது. உங்கள் பிள்ளை ரவியும் கமலியும் காதலிக்கிறதை பற்றி சுரேஷ் அண்ணா கிட்ட சொன்னால் அவன் அப்படியா, ரொம்ப நல்லது, அதில் என்ன தப்பு, ரவியோட அதிர்ஷ்டத்தை பாராட்டுறேன் அப்படிம்பா. இந்த பிரச்சனை நீங்கள் அணுகிற விதத்தை அவளுக்கெல்லாம் புரிய வைக்கிறது சிரமமான காரியமாமா. அப்படியே புரிஞ்சாலும் உங்கள் தரப்பு வாதங்களை இன்னைக்கு நாகரிக உலகத்திலே அவாலாம் ஒத்துக்க மாட்டா. சங்கரமங்கலம் வியாக்கரண சிரோன்மணி குப்புசாமி சர்மாவோட பேரன் இப்படி ஒரு வெள்ளைக்காரியை கட்டிண்டு வீட்டுக்கு அடங்காமல் போயிட்டானோன்னு நாலு பேர் பேசுவாளேம்மா. நம்ம நமஸ்காரம் நான் சம்பிரதாயம் எல்லாத்தையும் விட்டுட்டு அவன் இப்படி செய்யலாமா? நாளைக்கு நானோ அவனோட அம்மாவோ போயிட்டா எங்களுக்கு கர்மம் பண்ண வேண்டிய பிள்ளையாச்சே அவன். இவர்கள் இருவரும் இப்படி பேசி கொண்டிருக்கும் போதே, அடடே யாரு சர்மாவாளா, வாங்கோ என்று கூறியபடியே வேணுமாமா உள்ளே நுழைந்தார். பாரிஸிலிருந்து ரவியின் கடிதம் வந்த விவரத்தை சொல்லி வேணுமாமாவிடம் அதை படிக்க கொடுத்தார் சர்மா. படித்து முடித்துவிட்டு சிரித்துக்கொண்டே, காந்தர்வ விவாகம் விவாகம்னு ஒன்று நம்ம சாஸ்திரத்திலே ஒப்புக்கொண்டிருக்குன்னு உங்களுக்கே அழகாக ஞாபகப்படுத்தியிருக்கானே பிள்ளையாண்டான் என்றார் வேணுமாமா. சர்மா தயங்கி தயங்கி சுரேஷ் மூலமாக பாரிஸிலேயே ரவியை சந்தித்து அவன் மனதை மாற்ற முயற்சி செய்ய இயலுமா என்று தம் யோசனையை வேணுமாமாவிடம் கூறினார். அது சாத்தியமே இல்லை சர்மா. அங்கேயெல்லாம் ஒருத்தரோட தனி வாழ்க்கையில இன்னொருத்தர் தலையிடுறதே அநாகரிகமாக நினை அநாகரிகமாக நினைப்பா. சுரேஷ் அவனுக்கு கல்யாணமாகி ஒரு குழந்தையும் பிறந்தப்புறம் டெல்லியே பார்த்துட்டு இருந்த வேலையிலேருந்து யுனெஸ்கோவுக்கு செலெக்ஷன் ஆகி நியூயார்க்கு போனான். அப்புறம் இப்போ பாரிஸ் வந்திருக்கான். அப்படியெல்லாம் இல்லாமல் கட்டை பிரம்மச்சாரியா அங்கே போயிருந்தானா இன்னைக்கு நீர் இருக்கிற நிலைமையை நானும் இருக்க நேர்ந்திருக்கலாம். ஒரு பிரெஞ்சு மருமகளையோ அமெரிக்க மருமகளையோ என் வீட்டுக்குள் வரவேற்கிற நிலைமையை நானே எதிர்த்தாலும் தவிர்க்க முடியாமல் போயிருக்கும்.
சர்மாவின் இதயத்தில் அந்த பிரச்சனை ஏற்படுத்தியிருக்கிற கனத்தை குறைத்து லகுவாக்க விரும்பியவர் போல வேணுமாமா இப்படி கூறியிருந்தார். சர்மாவின் பயங்கள் த பயங்கள் தயக்கங்கள் தர்ம சங்கடங்கள் எல்லாம் வேணுமாமாவுக்கு புரிந்தன. சர்மாவின் குடும்பம் பரம்பரையான வைதீக குடும்பம். சர்மாவோ சுவாப சுவாபத்தில் நல் சுவாபத்தில் நல்லவர் என்றாலும் கட்டுப்பெட்டி வெளி உலகை அதிகம் சுற்றி பாராதவர். சிறு வயதிலேயே வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்றவர். பரம்பரை பரம்பரையாக வேதாத்தியனம் செய்த குடும்பத்தை சேர்ந்தவர். கிராமத்தில் மூன்று பெரிய தெருக்களையும் சேர்ந்த மற்றவர்களுக்கு சாஸ்திர விஷயங்களிலோ சம்பிரதாயங்களோ விஷயங்களிலோ யோசனை சொல்லி வழிகாட்டும் ஊ உயர்ந்த அந்தஸ்தை உடையதாய் இருந்தது சர்மாவின் குடும்பம். வடக்கு தெரு, நடுத்தெரு, தெற்கு தெரு என்ற அக்ரஹாரத்தின் மூன்று தெருக்களிலும் உள்ளவர்கள் பெரும்பாலும் அத்வைத மடத்தின் வழிகளை பின்பற்றுகிறவர்கள். அத்வைத மடத்தில் சுவாமிகளால் சங்கரமங்கலத்திற்கும் அகஸ்திய நதிக்கரையிலிருந்து சுற்றுப்புற கிராமத்துக்கும் ஸ்ரீ மடத்தின் பிரதிநிதியாக இருந்து வருபவர் விஸ்வேஸ்வர சர்மா. ஸ்ரீ மடத்தின் ஏஜென்ட் என்ற இந்த கௌரவ பதவியை ஏற்றதனால் ஏற்றிருந்ததனால் சங் சங்கரமங்கலத்தில் அக்கம்பக்க கிராமங்களிலும் நல்லது கெட்டதிலும் ஸ்ரீமட சம்பாஷணை என்ற பெயரில் ஓதியிடப்படும் தொகையும் மரியாதையும் பெற்று வரும் அதிகாரம் சர்மாவுக்கு இருந்தது. பிரான்சில் பாரிஸில் வேலை பார்க்கும் மகன் செய்திருக்கும் காரியத்தால் இனி இந்த அந்தஸ்துக்களுக்கும் மரியாதைகளுக்கும் என்னென்ன மாறுதல்கள் அடைய நேரிடும் என்று எண்ணியே சர்மா சலனம் அடைகிறார் என்பது வேணு மாமாவுக்கு இப்போது புரிந்தது. எப்படியாவது இதை தவிர்த்திடலாம் நினைச்சுத்தான் உங்ககிட்டையும் உங்கள் பொண்ணுக்கிட்டையும் பிரஸ்தாபிச்சதை தவிர வேற யாரிடமும் இந்த லெட்டரை பற்றி நான் ஒரு பிரஸ்தாபிக்கவே இல்லை. தவிர்க்கணுங்கிற எண்ணத்தையே நீங்கள் விட்டுடணும் மாமா. ரவியையும் கமலியையும் இனிமேல் நீங்கள் பிரிக்கிறது நடக்காத காரியம். நான் பாரிஸிலே கமலியிடமிருந்து விடைபெற்ற போது அவர் ரொம்ப பிரியத்தோடு எனக்கு ஒரு ஆல்பம் ப்ரெசன்ட் பண்ணினான். நீங்கள் தப்பாக நினைக்கலைன்னா உங்கள்கிட்ட இப்போ அதை காண்பிக்கிறேன். மனத்தின் மேற்பரப்பில் மண் மண்டி கிடந்த விஸ் வித்தியாசியங்களையும் வெறுப்புகளையும் மீறி மகனை கவர்ந்த அந்த பிரெஞ்சு யுவதியை படத்திலாவது பார்க்க வேண்டும் என்று சர்மாவுக்கு ஆவலாகத்தான் இருந்தது. ஆனால் அந்த ஆவலை அவர் வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. அவர் தமது சம்மதத்தையும் தெரிவிக்காமல் சம்மதமின்மையும் தெரிவிக்காமல் மௌனமாக இருந்தார். மாமாவுக்கு ஆல்பத்தை கொண்டு வந்து காண்பியேன், பார்க்கட்டும் என்று தன் மகளிடம் சொல்லிவிட்டு சர்மாவின் பக்கம் திரும்பி, எவ்வளவு விகல்பம் இல்லாத மனசு இருந்தால் இப்படி தங்கள் படத்தை எல்லாம் ஒட்டின ஆல்பத்தை எங்கள் ஞாபகார்த்தமாக வச்சுக்கோன்னு கொடுக்கணுங்கிறதை நினச்சி பாருங்க சர்மா. பிரெஞ்சு ஜனங்களே நல்ல மாதிரி தான். அதுவும் உங்கள் ரவியோட இவ இருக்காளே, அதான் கமலி, அவ அற்புதமான பொண்ணு. இன்னைக்கு பூராவும் அவளோட சிரித்து பேசிகிட்டு இருக்கலாம்னு தோணும். இங்கிலீஷ்லேயே France is not a country but an idea என்ன ஒரு வசனம் உண்டு. அது நூற்றுக்கு நூறு உண்மை சர்மா என்றார் வேணுமாமா. இப்படி வேணுமாமாவும் கமலியும் புகழ்ந்து பேசவே சர்மா யோசிக்கத் தொடங்கினார். முதலில் வேணுமாமாவின் பெண் வசந்தி அவளை புகழ்ந்து பேசியிருந்தாள். இப்பொழுது வேணுமாமாவும் பேசுகிறார்.
பிரெஞ்சு யுவதியை சிலாகித்துக் கொள்கிறார்கள். ரவியையும் அந்த பிரெஞ்சு யுவதியும் பிரித்து வைக்க முயலும் தன் திட்டத்துக்கு அப்பாவோ பெண்ணோ பாரிஸில் யுனெஸ்கோவில் இருக்கும் பிள்ளையோ ஒத்துழைப்பு தரமாட்டார்கள் என்பது சர்மாவுக்கு இப்போது குறிப்பாக புரிந்தது. வேணு மாமா பேசிய போதே உங்க ரவியோட இவ என்று அவர் சொல்லிய வார்த்தைகளை கூர்ந்து கவனித்ததில் ரவியோட மனைவி என்று முதலில் சொல்ல நினைத்து பின்பு அந்த வார்த்தை விழுங்கிவிட்டு இவ என்பதாக மழிப்பு கூறினாரோ என்று எண்ணினார் சர்மா. ஒருவேளை ரவியும் கமலியும் காதலர்கள் என்ற நிலையையும் கடந்து அங்கெல்லாம் மோதிரம் மாற்றி கல்யாணம் செய்து கொள்கிறார்களே, அப்படி கல்யாணம் செய்து கொண்டு விட்டார்களோ என்று சந்தேகமாய் இருந்தது அவருக்கு. வசந்தி அந்த அழகிய ஆல்பத்தை சர்மாவிடம் கொடுத்தாள். அவர் பிரித்து முதல் பக்கத்திலே வெண்பனி மூடிய மலைச்சரிவு ஒன்றில் ரவியும் அந்த பிரெஞ்சு யுவதியும் பனிச்சறுக்கு விளையாட்டு விளையாடும் போது எடுக்கப்பட்ட படம், அழகிய வண்ணப்படம் ஒன்று ஒட்டப்பட்டிருந்தது. சர்மாவுக்கு அருகே நின்று அவர் ஆல்பத்தை பிரிப்பதை கவனித்து கொண்டிருந்த வசந்தி, இந்த படம் ரவியும் கமலியும் சுவிட்சர்லாந்து உல்லாச பிரயாணம் போயிருந்த போது எடுத்ததுன்னு சொன்னான் என்று அவருக்கு விளக்கினார். சர்மா படத்தை பார்த்து வெறும் உல்லாச பிரியமும் விளையாட்டு புத்தியும் அசல் லௌகிக ஆசைகளும் மட்டுமே உள்ளவாளா இருப்பா போலிருக்கேன்னு நினைச்சிடாதிரும். கமலியைப் போல புத்திசாலி பெண்ணை நீ ஐரோப்பியா முழுவதும் தேடினாலும் கூட கண்டுபிடிக்க முடியாது. பிரெஞ்சு தவிர ஜெர்மன், இங்கிலீஷ் அவளுக்கு தெரியும். ரவி கிட்ட சமஸ்கிருதமும் தமிழும் இந்தியும் கத்துக்கிறா. சர்மா அடுத்த பக்கத்தை புரட்டினார். இது வெனிஸ். அவ ரெண்டு பேருக்கும் போட் போட் போட்லே போறா. வெனிஸை மிதக்கும் நகரம்னு இத்தாலியிலே சொல்லுவா மாமா. பாரிஸ்லேருந்து ஜெனிவா, ரோம் எல்லாத்துக்கும் ரயிலிலே போயிடலாம் மாமா. நானும் அப்பாவும் கூட ரயிலே தான் அங்கெல்லாம் போனோம். அவர் ரோம்னு சொல்கிறதிலே அவ ரோம்னு சொல்கிறதில்லே, ரோமான் அப்படின்னு தான் சொல்கிறா. ஆல்பத்தில் மற்றொரு பக்கம் புரள்கிறது. சர்மாவின் கைவிரல் சுபாவமாக இயங்காமல் மெல்ல நடுங்குவதையும் பதற்றத்தோடு இருப்பதையும் வசந்தி கவனித்தாள். வேணுமாமா சர்மாவை குஷிப்படுத்த முயன்றார். நான் பாரிஸிலே அவங்க கிட்டே பேசிட்டு இருந்தப்போ சௌந்தரிய லகரியை பற்றி என்னை ஏதோ இவன் ரொம்ப தெரிஞ்சுவனாக்கும்னு அவ நினைச்சுண்டு என்னமோ சந்தேகம் கேட்டாள். கமலி, இதெல்லாம் நீ சங்கரமங்கலத்துக்கு வர்றப்போ உன் எதிர்கால மாமனார்கிட்ட கேளு. அவ பெரிய சான்ஸ்கிரிட் ஸ்காலர்னு அவகிட்டே சொல்லியிருக்கேன். ஏன் ரவியை கேட்டு தெரிஞ்சுக்கலாமே என்று அழுத்தமாக பதில் சொன்னார் சர்மா. வேணுமாமா தளரவில்லை. சர்மாவின் மனநிலையை இலகச் செய்யும் முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டார். கமலியோட வினயம், அடக்கம், பணிவு இவையெல்லாம் பார்த்தால் அவ அத்தனை பெரிய பிரபு பிரபுவத்து குடும்பத்து பெண்கிறதை எப்பேற்பட்ட கொத்தவாளாலையும் ஊகிக்க முடியாது. சுவாமி அவ்வளவு நல்ல சுவாபம்.
கர்மா சர்மா சட்டென்று ஆல்பத்தை மூடி வசந்தியிடம் நீட்டிவிட்டு எழுந்து நின்றார். புறப்பட தயாரான நிலையில் நின்று கொண்டு, எனக்கு மனசே சரியில்லை, அப்புறமா இன்னொரு நாள் வரேன், மற்றதெல்லாம் பேசலாம் என்று சொல்லிவிட்டு கிளம்ப தயாராகிவிட்டார். அவரை சமாதானப்படுத்தி மறுபடியும் உட்கார வைப்பதற்குள் வசந்தியும் அவர் தந்தைக்கும் போதும் போதும் என்றாகிவிட்டது. விஸ்வேஸ்வர சர்மாவுக்கு மனதில் அழுத்தமான சந்தேகமே விழுந்துவிட்டது. வேணு மாமாவும் அவர் பெண் வசந்தியும் இந்த காதல் பிரச்சனையில் ரவியின் நிலையை தீவிரமாக ஆதரிக்கிறார்களோ என்று எண்ணினார் சர்மா. உணர்ச்சி கொந்தளிப்பு அடங்கி அவர் நிதானம் படுகிறவரை ஒரு மாறுதலுக்காக வேறு எதையாவது பற்றி அவரிடம் பேசலாம் என்று தோன்றியது வேணுமாமாவுக்கு. ஆத்தங்கரை நத்தத்துக்கு தென்னந்தோப்பை யாருக்கோ குத்தகை பேசியிருக்கேள் சர்மா. இந்த வருஷம் தென்னை மா பலா எல்லாமே நல்லா காய்ப்பாமே. குத்தகை எதுவும் சரியா தொகையிலே. நல்ல குத்தகை அமையலேன்னு ஒரு காவல் ஏற்பாடு பண்ணிட்டு நானே சொந்தமாக கவனிச்சுக்கலான்னு தீர்மானம். மடத்து நிலமெல்லாம் என்ன செய்ய போறேல்? அதெல்லாம் எப்படியும் நல்ல மனுஷாலை பார்த்து குத்தகைக்கு அடைச்சிடணும் ஆகணும். நில விஷயம் வேற, தோப்பு விஷயம் வேற. நிலத்துக்கு எப்படி நல்ல குத்தகை அமையும்? தெற்கு தெரு சங்கர சுப்பன் இரண்டு பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணுறதா நிலம் தோப்பு துறவு எல்லாத்தையும் கிரயம் பண்ணிட்டாராமே தெரியுமா? அப்படித்தான் யாரோ பேசிண்டா, எங்கள் அதுலேயும் விழுந்துச்சு. எந்த விதமாக சிறிது நேரம் ஊர் விவகாரம் பேசிய பின்னும் மறுபடியும் பழைய பேச்சை மெதுவாக ஆரம்பித்தார் வேணுமாமா. ஆத்திரப்பட்டு ரவியை இங்கே வர வேண்டான்னு எழுதிடாதீங்கோ, கொஞ்சம் பெருந்தன்மையாக நடந்துங்கோ. உங்களுக்கு நான் சொல்லித்தான் தெரியணுங்கிறது இல்லை, நீங்கள் மகா வித்வான், பெரிய படிப்பாளி, ஞான ஸ்தர். இதிலே எனக்கு இருக்கிற தர்ம சங்கடங்கள் உங்களுக்கு புரியணும். பல வகையிலே கிராமத்தாருக்கும் ஸ்ரீமடத்துக்கும் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேனா. எடுத்தேன் கவித்தேன் மற்றவளை மாதிரி எந்தையும் நான் பண்ணிட முடியாது. அப்புறம் ஊரில் நிமிந்து நடக்க முடியுமா? ரவியை தவிர எனக்கு கல்யாணத்துக்கு இன்னொரு பிள்ளையும் இருக்கா, பொண்ணும் இருக்கா. மறந்துடாதீங்கோ. இந்த கிராமமும் ஜனங்களும் எப்படிப்பட்டவர்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நான் சொல்லித்தான் தெரியணுங்கிறது இல்லை. இந்த கிராமத்தில் எதுக்காகவும் ஒன்றா சேரமாட்டா. ஊருக்கு பயன்படாத ஒரு தனி மனுஷ விவகாரத்தை பெருசு பண்ணி விரோதத்தை வளர்க்கணுன்னா அத்தனை பேரும் உடனே ஒன்றா கூட்டிடுவா. நல்லது உடனே புரியாது, கெட்டதை உடனே புரிஞ்சுப்பா. முக்காவாசி சமயங்களில் நல்லதையே அவசரப்பட்டு கெட்டதாக புரிஞ்சுண்டுவா. ரெண்டும் கட்டான் ஊர், ரெண்டும் கட்டான் மனுஷா. நீங்கள் சொல்கிற அத்தனையும் நியாயம்தான் சர்மா. ஆனால் உங்கள் பிள்ளை ரவியோட மனசை நீங்கள் புண்படுத்திடக்கூடாது. புஷ்பம் மாதிரி அவனுக்கு மனசு. சர்மா இதற்கு பதில் எதுவும் சொல்லவில்லை. அவர் சற்று முன் திரும்பி கொடுத்ததும் உள்ளே கொண்டு போய் விடாமல் வசந்தி அங்கேயே வைத்திருந்த ஆல்பத்தை கையில் எடுத்து மீண்டும் அவரே பார்க்கத் தொடங்கினார். சர்மா கவனித்து விடாமல் வசந்தியும் அவள் அப்பாவும் ஒருவரை ஒருவர் குறிப்பாக பார்த்து புன்னகைத்து கொண்டார்கள். வசந்தி பழையபடி தன்னுடைய ரன்னிங் கமெண்ட்ரியை தொடங்கினாள். இது ஜெனிவா லேக். கரையிலேயே நின்று மணிக்கணக்காக பார்த்துட்டு இருக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் மாமா. பெரியதாக கிண்ணம் கிண்ணமாக பூத்திருந்த பூக்கள் நிறைந்த ஒரு பெரிய பூ பூங்காவில் ரவியும் கமலியும் நின்றிருக்கிறார் போல் ஒரு படம் ஆல்பத்தில் வந்தது. சர்மா வினவினார், இது என்ன பூமா, இத்தனை பெருசா இத்தனை அழகா இருக்கு? அது துலிப் பூன்னு பேரு. ஹாலந்தில் ரொம்ப பிரசித்தமாமா. துலிப் ஃபெஸ்டிவல்னு ஒரு நிறைய பூக்கிற காலத்திலே அங்கே ஒரு விழாவே கொண்டாடுவா. ஆல்பத்தில் அடுத்த படம் திருப்பியது. இதென்ன இடிஞ்ச மண்டபமா அரண்மனையா? அக்ரோ சாரி அக்ரோ போலீஸ்னு கிரீஸ் கிரீஸ் நாட்டின் தலைநகர் எதன்ஸிலே இது பெரிய சரித்திர பிரசித்தி பெற்ற இடமாமா. அப்போ அவனும் இவளுமா ஐரோப்பா பூராவும் சுத்தியாச்சுன்னு சொல்லு. ரெண்டு பேரும் தனியாக தானே இதெல்லாம் சுற்றி இருக்கா இல்லையா? சர்மாவின் இந்த கேள்வி குழந்தைத்தனமான அதா அல்லது உள்ளர்த்தம் வைத்து கேட்கப்படுகிறதா என்பதை வசந்தியாலும் வேணுமாமாவிலும் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தது. கொந்தளிப்பிலும் அலைமோதலிலும் படகு கவிழ்ந்து விடாமல் மெல்ல நடத்தி செல்லும் தேர் படகோட்டி போல அந்த உரையாடலை அவள் மேற்கொண்டு செல்ல எடுத்து செல்ல வேண்டியதாயிருந்தது. மீண்டும் விஸ்வேஸ்வர சர்மா கோபித்து கொண்டு எழுந்து போய்விடாமல் அந்த பேச்சை சுமூகமாக கொண்டு செல்ல முயன்றார்கள் அவர்கள். எதிர்பாராத விதமாக மறுபடியும் சர்மாவே தாமாக ரவியை பற்றிய பேச்சுக்கு திரும்பியது கண்டு அவர்கள் இருவரும் மகிழ்ச்சி ஏற்பட்டாலும் பேச்சு எப்படி எந்த சமயத்திலும் எதிர்பாராத கோணத்துக்கு திரும்புமோ என்ற தயக்கமும் முன்னெச்சரிக்கையும் ஓரளவு பயமும் கூட இருந்தன. அதனால் சர்மாவின் சில கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலே தவிர்த்தார்கள் அவர்கள். ஆனால் பேச்சுக்கு மேலே வளர்ந்த விதத்தை பார்த்தால் அவர் அதை பற்றிய உரையாடலை தொடர விரும்புவதாகப்பட்டது. அவர்கள் இருவரையும் நோக்கி அவர் கேட்டார், இவன்தான் காணாததை கண்ட மாதிரி அவள் மேலே பிரியம் வச்சுண்டான். அவ குடும்பத்திலேயாவது இதையெல்லாம் கண்டிக்க மாட்டாளா? அவ தகப்பன் யாரோ பெரிய கோடீஸ்வரன் பிரபுன்னு சொன்னேலே, அந்த தேசத்திலே அப்படி கண்டிக்கிற உரிமையெல்லாம் எடுத்துக்க மாட்டாமாமா? படிப்பு வயசு வந்த பின் பிள்ளையோ ஆண் பிள்ளையோ தங்களோட வாழ்க்கையை துணையை தேடிக்கிற உரிமை உண்டு. அப்பா அம்மா பார்த்து ஏற்பாடு பண்ணுற கல்யாணம்லாம் ரொம்ப அபூர்வம். பெரிய பணக்கார குடும்பத்து பொண்ணு நீ, தன்னோட பொண்ணு அந்தஸ்துக்கு குறையாத இடத்துக்கு போய் சேரணும்னு அப்பாவுக்கு அக்கறையோ கவலையோ இருக்காதா? நம்மூர் பணக்கார மாதிரி இது பற்றி நாலு மணி நேரமும் தாங்க பெரிய பணக்காரவங்க, எங்களுக்கு பெரிய அந்தஸ்து, நாங்கள் பெரிய ஜாதி, தனி ரகம்னு நினச்சிட்டு இருக்கிற மாதிரி ஆவாலெல்லாம் கிடையாது. நம்மளை மாதிரி பணங்கிறது ஒரு வசதி என்ன நினைப்பாளே தவிர வரப்பிரசாதமாக நினச்சி கர்வம் பிடிச்சி அலைய மாட்டா. நீக்ரோவை காதலிச்சு வெற்றி கண்ட பணக்கார குடும்ப பெண் உண்டு, குடும்பத்து பெண் உண்டு. அந்த காதல் பெற்றோர்களுக்கும் மகளுக்கும் எந்த விரோதத்தையும் உண்டு பண்ணதில்லை. இதிலே ஓரளவு மறைவுகள், இலைமறைவு காய்மறைவு எதுவும் கிடையாது. இவனை நான் காதலிக்கிறேன் என்று தன் தாய் தந்தையிடம் தன் காதலனை அழைத்து கொண்டு அறிமுகப்படுத்தும் துணிவும் நேர்மையும் ஒரு பெண்ணுக்கு அங்கே உண்டு. கமலியை பொறுத்தமட்டில் இந்தியன் ஸ்டடீஸ் ஸ்ஃபகுல்டியில் ரவியிடம் இன்டர் இன்டர்லாஜி இன்லாஜி படிக்க வந்தபோது அவளாகவே விரும்பி ரவியால் வசீகரிக்கப்பட்டுத்தான் அவனை காதலிச்சாள். அதை அவளே என்கிட்டே மனசு விட்டு சொன்னா மாமா. இனி யாரையும் சொல்லி என்ன பிரயோஜனம் அம்மா? நான் என் தலையிலே தான் செருப்பாலே அடிச்சுக்கணும். ரவியை அந்த பிரான்ஸ் உத்தியோகத்துக்கு அனுப்பியிருக்கவே கூடாது. நீங்கள் சொல்கிறது வேடிக்கையாக இருக்கே இருக்கு சர்மா. இன்னும் கொஞ்ச நாழி போனால் நான் அவன் பெத்தே இருக்கக்கூடாதுன்னு வருத்தப்படுவேல் போலிருக்கே என்று சிரித்துக்கொண்டு கேட்டார் வேணுமாமா. சிறிது நேரம் மௌனத்திற்கு பின் சர்மாவை தொடர்ந்து பேசலானார். நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ நான் என்னத்தை செய்யணும்னு சொல்கிறேன் சொல்லுங்கோ. இந்த லெட்டருக்கு பதில் எழுதணுமா வேண்டாமா? வர சொல்லி எழுதணுமா இல்லை வர வேண்டான்னு சொல்லி எழுதவும் எனக்கு மனசு வரலே, வான்னு சொல்லவும் பிரியப்படலே. சொந்த பிள்ளையே வர வேண்டான்னு எப்படி எழுதுறது? உங்களுக்கு என்ன பைத்தியம் ஏதாச்சும் பிடிச்சிருக்கா? அப்படி எழுதுகிற அளவுக்கு அவன் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டான்? இதுவரை பைத்தியம் ஒன்றும் பிடிக்கலே. நீங்களும் அவனும் படுத்துகிற பாட்டை பார்த்தா இனிமே தான் அதெல்லாம் பிடிக்கணும். ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறேள் சர்மா? உங்களுக்கு பகவான் கிருபையில் ஒரு குறையும் வராது. எல்லாம் தெய்வ சங்கல்படி நல்ல விதமாக நடக்கும். தயவு செஞ்சு கொஞ்சம் நான் சொல்கிறதே இப்போ பொறுமையாக கேளுங்க நீங்கள் என்று இதமாக ஆரம்பித்தார் வேணுமாமா. இப்படி தான் இரண்டாம் பாகத்தை ஆசிரியர் முடிச்சிருக்கிறாங்க. அடுத்த பாகத்தை நம்ம அடுத்தபடி பார்ப்போம். டாட்டா, thank you. இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. முதல் அத்தியாயத்துக்கு லைக்கே வரல, இந்த அத்தியாயத்தை வச்சுக்கோ ரெண்டாவது பாகத்துக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Tata, bye bye, see you.